Hello friends, welcome to my channel Safi's Diary. சில பேருக்கு தொண்டை பார்த்தீங்கன்னா அடிக்கடி கரகரன்னு இருக்கும், பேசும்பொழுது தொண்டை வலியும் இருக்கும். நம்மளோட குரலே மாறி போன மாதிரியும் சாப்பிடும் போது முழுங்கிறதுக்கு ரொம்பவும் கஷ்டப்பட்டு உணவை நம்ம முழுங்குற மாதிரியும் ஒரு வலி இருக்கும். இது கூடவே இருமலும் சேர்ந்துக்கும். இதெல்லாம் தொண்டையில் ஏதாவது அலர்ஜி வரும்பொழுது ஏற்படக்கூடிய சிம்டம்ஸ். பொதுவாகவே தொண்டை பிரச்சனைகள் அப்படின்னாலே வைரஸ், பாக்டீரியா, ஃபங்கஸ் இவைகளோட தொற்றுகளால் இந்த பிரச்சனைகள்லாம் பொதுவாகவே வரும். நாம் சாப்பிட்ற உணவில் இருக்கிற கெமிக்கல் கூட இந்த மாதிரி அலர்ஜியை கிரியேட் பண்ணி உங்களுக்கு நிறைய பிரச்சனையை உண்டு பண்ணலாம். சில பேர் பார்த்திங்கன்னா எப்போவுமே ரொம்ப கோல்டான வாட்டரை குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை வரும். உங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னா இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்க போகிற இந்த எளிய வீட்டு வைத்தியம் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் உங்கள் பிரச்சனை இருக்கெல்லாம் நீங்கள் குட் பை சொல்லலாம். ஸோ வாங்க, இது எப்படி செய்கிறது அப்படின்னு நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு எம்எல், அதாவது ஒரு சின்ன கிளாஸில் ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து இதை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வர அளவுக்கு நல்லாவே கொதிக்க வச்சுக்கணும். பொதுவாகவே பாக்டீரியாவால் வர தொற்று ஏற்பட்டு உங்களுக்கு அதால் ஏதாவது பிரச்சனைகள் வருது அப்படின்னா தொண்டையெல்லாம் சிவந்து போயிடும், அதுக்கப்புறம் தொண்டையில் இருக்க சுரப்பிகள்லாம் வீங்கிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேருக்கு ஜுரம் வரும், எலும்பு தசைகள்லாம் ஒரு வலி கூட உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தண்ணியை நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு அதில் ஒரு கை அளவு துளசி, ஒரு கால் ஸ்பூனுக்கும் குறைவாக மஞ்சள் தூள், இன்னொரு கால் ஸ்பூனுக்கும் குறைவாக சுக்கு பொடி, இன்னொரு கால் ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு சின்ன துண்டு பட்டை, லவங்கம் அப்படின்னு சொல்லுவோம்ல கிராம்பு, அது ஒரு அஞ்சு லேசாக தட்டி போடுங்க. பொதுவாகவே தொண்டை வலிக்கும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு பர்சனலாக தொண்டை வலி வந்துருச்சு அப்படின்னா ஒரு நாலஞ்சு கிராம்பு மட்டும் நான் எடுத்து நல்லா தட்டி அதை ஒரு உங்களோட பல்லுக்கு சைடில் வச்சுட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து வர சாறை நம்ம முழுங்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்துலலாம் நம்பவே மாட்டீங்க, அந்த வலி எங்கே போகுதுன்னே தெரியாது, உடனே சரியாயிடும். இதை பர்சனலாக நான் வந்து இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ கிராம்பு வந்து தொண்டை பிரச்சனைக்கு, பல் பிரச்சனைக்கெலாம் ஒரு பெரிய ஒரு கிஃப்டடான ஒரு ஒரு ஐட்டம் அது. ஸோ அதையும் இப்போ நம்ம சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த பாத்திரத்தை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இது எதுவுமே நம்ம சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணவே இல்லை, சுடு தண்ணியில் எல்லாமே போட்டு மூடி வச்சா போதும். பத்து நிமிஷம் பாய்ச்சி லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நீங்கள் ஃபில்டர் கூட பண்ண வேணாம். நம்ம மேலப்பில் நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னாலே அதுவே ஃபில்டர் ஆகி மேலே இருக்கிற அந்த தண்ணி மட்டும்தான் வரும், கீழே இருக்கிற அந்த பட்டை லவங்கத்தோட அந்த இதெல்லாம் நமக்கு வராது. ஸோ இந்த மாதிரி நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு வந்து உங்களுக்கு அவசியம் கிடையாது. டூ ஃபிஃப்டி எம்எல் அந்தளவு கொஞ்சமாக ஒரு கிளாஸில், ஒரு சின்ன கிளாஸில் ஒரு கால் அளவு இல்லைன்னா அரை அளவு எடுத்து நீங்கள் குடிச்சிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் தேன் கூட சேர்த்துக்கலாம். அப்படி எதுவும் சேர்க்காம குடிக்கிறது ரொம்பவுமே நல்லது. தேன் சேர்க்கறதுனால தொண்டையில் இருக்கிற அலர்ஜி எல்லாம் சீக்கிரமாகவே போயிடும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. பொதுவாகவே தவறான உணவு பழக்கங்கள் இருந்தது அப்படின்னா கூட இந்த பிரச்சனைகள், தொண்டை சார்ந்த பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப குளிர்பானம் குடிக்கிறது, இல்லைன்னா ஜில்லுன்னு ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து வச்சு சில பேர் ஏதாவது உணவு எடுத்து அப்படியே சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் புளிப்பு சுவை அதிகம் உள்ள உணவை எடுத்தால் கூட தொண்டை பிரச்சனைலாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பானத்தை நீங்கள் காலையில், மதியம், மாலை அப்படின்னு சொல்லி ஒரு நாளுக்கு மூணு வேளை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை தொடர்ந்து நீங்கள் மூணு நாள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட தொண்டை வலி எல்லாமே கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும். ஃபஸ்ட் டைம் நீங்கள் குடிக்கும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்கும் உங்களோட த்ரோட் பெயின்லேருந்து. இதை குடிக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வாயில் வச்சு ருசித்து குடிங்க. ஒரு தடவை குடித்த உடனே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடச்சிரும். இது குடிக்கிறது மூலயமா உங்களுடைய தொண்டை எரிச்சல், தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி எல்லாமே குறைய ஆரம்பிச்சிரும். இதை வெறும் வயிற்றில் மட்டும் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. நார்மலாக ஸ்மோக் பண்ணுறவங்க, டொபாக்கோ யூஸ் பண்ணுறவங்க, அதாவது புகையிலை யூஸ் பண்ணுறவங்க, ஆல்கஹால் எடுத்துக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் தொண்டை பிரச்சனை கண்டிப்பாக வரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். சில பேர் ரொம்ப நேரம் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த தொண்டை பிரச்சனைகள் வரும். ஒவ்வாத பொருள் சேர்த்து சாப்பிடுவாங்க. அதாவது தயிரோட வாழைப்பழம் சாப்பிட்டா அது எதிர்வினை புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரெண்டும் சேர்த்துக்க கூடாது அப்படின்னு. மீனோட பால், இந்த மாதிரி ஒவ்வாத பொருள்களை சேர்த்து நம்ம சாப்பிடும்போது கூட தொண்டை பிரச்சனைகள்லாம் வரும். இந்த மாதிரி தொண்டை பிரச்சனை வருது, என்னால் இந்த கஷாயம் செய்ய முடியல அப்படின்னா சிம்பிளாக சுடு தண்ணியில் கொஞ்சம் மஞ்சளும் கொஞ்சம் மிளகும் சேர்த்து நீங்கள் குடிங்க. இல்லைனா சுடு தண்ணியில் கல்லுப்பு சேர்த்து நல்லா வாயை கொப்பளிச்சு துப்புனீங்க அப்படின்னாலே தொண்டை வலி ஒரு எயிட்டி பர்சன்ட் கம்மியாயிடும். இதில் நான் சொன்ன தொண்டை பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் இது நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு, அதுக்கப்புறம் தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.